Praise the Lord. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமேன். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. எல்லோருக்குமே ஒரு ஆசை, ஏக்கம், தாகம், ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். என்ன விஷயம்? ஆண்டவர் சொல்கிறாரு தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்குங்கள் என்று சொன்னார். வானத்துக்கு பூமிக்கு சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவர்கள் என்ன பண்ணாங்க? புறப்பட்டு போகிறாங்க. அவர்கள் கேட்டு உட்கார்ந்து இருந்திருந்தாங்கன்னா அவங்க மூலமாக அற்புதம் நடந்திருக்காது. வசனத்தை கேட்பது பெரிய விஷயம் கிடையாது. ஓய்வு நாள் தோறும் சண்டே சண்டே ப்ரேயருக்கு வந்துட்டு ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யணும், அதிசயம் செய்யணும், ஆஸ்வதிக்கணும் என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுனால ஒரு நடக்க போகிறது கிடையாது. ஆண்டவருடைய கிருபைகளும் கிரியைகளும் நம்மளோடு கூட கடந்து வர வேண்டுமானால் புறப்படுங்கள், புறப்படுங்கள், ஆண்டவருக்காக ஓடுங்கள், பிரயாசப்படுங்கள். ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஓடுறோம், ஒரு கஷ்டம்னு சொன்னால் ஓடுறோம், ஒரு வேதனைன்னு சொன்னால் ஓடுறோம், ஒரு தேவைன்னு சொன்னால் 4 பேர்கிட்ட கேட்டு ஏதாவது பிரயாசப்படுறோம். ஆண்டவர் சொல்கிறார், வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தை ஒழிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அந்த வார்த்தை கொஞ்சம் நினைவு கூர்ந்து அவர் நம்மளை பார்த்து புறப்பட்டு போந்தான்னு சொன்னார். ரட்சிக்கப்பட்டிருக்கிற யாராக இருந்தாலும் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாக பிரயாசப்பட வேண்டும். அவர்கள் பிரயாசப்படுவது மாத்திரமல்ல, தேவன் எந்த பூமியில் செய்யும் போது ஊழியத்தை எப்படி நிறைவேற்றினாரோ அதே போல் மற்ற ஏழை எளிய ஜனங்களுக்கு முன்னதாக ஓட வேண்டும். என் வேலை இருக்குது, எனக்கு அது இருக்குதுன்னு உட்காந்துருக்கிறவங்களுக்கு கர்த்தருடைய கிருபைகளும் கிரியைகளும் கடந்து வராது. அவர்கள் முன்பாக அடையாளங்கள் கடந்து வராது. இதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினாராம். பாருங்களேன், கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து, ஆண்டவர் உங்களோட கூட கிரியை நடப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் போங்க, 4 பேர்கிட்ட பேசுங்க, இயேசுடைய அன்புக்குள்ளே சாட்சியாக இருங்க, சாட்சியாக இருந்துட்டு சாட்சியாக வாழுங்க, சாட்சியாக பிரசங்கம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கணும், என்னோட கூட இருக்கணும், அவர்களோட கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய கிரியையை நம்மிடத்தில் காணப்படணும். அவர்கள் அந்த இடத்துல கடந்து போகாமல் இருந்திருந்தால் கர்த்தருடைய கிரியைகள் கடந்து வந்திருக்காது, அவங்களோட கூட கடந்து வந்திருக்காது. அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினாராம். இந்த வசனம் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய பொறுப்பு யாரிடத்தில் இருக்குது என்று சொன்னால், யார் புறப்பட்டு போக வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்களோ, எய்ம் பண்ணுகிறார்களோ, ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வச்சு அவருக்காக ஓடுகிறார்களோ, அவர்களோடு கூட நானும் வருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் கூட வந்தார்னா என்ன நடக்கும் தெரியுங்களா? வசனம் உறுதிப்படும். சொல்லுங்க பார்க்கலாம். வசனம் உறுதிப்படும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அடையாளம் காணப்படும்.
ஆமேன்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். புறப்பட்டு போனதினால் தானே பிரசங்கம் பண்ணினார்கள். பிரசங்கம் பண்ணினதுனால் தானே கர்த்தர் அவர்களோட கூட இருந்து கிரியை நடப்பித்தார். கர்த்தர் கூட இருந்ததுனால் தானே அவர்கள் மூலமாக அடையாளங்கள் நடந்தது, அற்புதங்கள் நடந்தது, அதிசயங்கள் நடந்தது. இன்றைக்கும் அதே அடையாளங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறது, தாகத்தோடு காத்து கொண்டிருக்கிறது, அன்போடு காத்து கொண்டிருக்கிறது. இன்றாவது என் மகன் என்னுடைய அடையாளத்தை பயன்படுத்துவார்களா? என் அற்புதத்தை பயன்படுத்துவார்களா? என்னை தூங்க வச்சிட்டு இருக்கிறாங்களே, அற்புதம் செய்ய நான் ரெடியாக இருக்கிறேன், அதிசயம் செய்ய நான் ரெடியாக இருக்கிறேன், இன்றைக்கி இவங்க என்னை கொண்டு அற்புதம் செய்வார்களா என்று தேவன் ஒவ்வொருத்தட்டையும் ஏக்கமாக காத்துக்கிட்டு இருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினாரே. இன்னைக்கு ஆண்டவருக்கு தேவை நீங்களும் நானும் தான். அப்போஸ்தலர்கள் எப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் வசனத்தை உறுதிப்படுத்துவதற்கு தன்னை விட்டு கொடுத்தார்களோ, அதே போல் விட்டு கொடுக்கத்தக்கதாய், ஒப்பு கொடுக்கத்தக்கதாய், அர்ப்பணிக்கத்தக்கதாய் தேவன் விரும்புகிற பாத்திரங்களாக, தேவனுக்காக பிரயாசப்படுகிற ஓடுகிற பாத்திரங்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினு சொல்லி பார்க்கிறோமே. எங்களாலும் அடையாளங்கள் நடக்கணும் ஆண்டவரே, எங்களாலையும் அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம்ப்பா. நாங்கள் இவ்வளோ காலங்களாக 10ஓடு 1 11 அத்தோடு ஒன்று நாங்களும் இருந்த ஊழியங்கள் போதும். நாங்கள் போய் பிரசங்கம் பண்ணும்போது அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும், ஆசீர்வாதம் உண்டாகணும், ரட்சிப்பு உண்டாகணும். கர்த்தர் எங்களை பயன்படுத்துவீராக. அடையாளங்களால் ஊழியங்கள் நிறைவேறட்டும் ஆண்டவரே. எங்களோடு கொண்டு பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.